உம்மைத்தான் நம்பியிருக்கேன் ஏசப்பா, உம்மைத்தான் நம்பியிருக்கேன். உம்மை மட்டும் நம்பியிருக்கேன் ஏசப்பா, உம்மை மட்டும் நம்பியிருக்கேன்.
சங்கீதம் நூற்றி பதினெட்டு அதனுடைய இருபத்தி மூன்றாவது வசனம், அது கர்த்தராலே ஆயிற்று. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த பத்தாவது மாதத்துல கர்த்தர் உங்களுக்கு ஒரு வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். அது கர்த்தராலே ஆயிற்று. கடந்த ஒன்பது மாதங்கள் நீங்கள் எதற்காக காத்திருந்தீர்களோ, எது நடக்க வேண்டும் என்று நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்களோ, எந்தெந்த காரியத்திற்காக நீங்கள் ஜெபித்து கொண்டிருக்கிறீர்களோ, எந்தெந்த காரியத்திலே உங்களுக்கு வெற்றி கிடைக்க வேண்டும், நீதி கிடைக்க வேண்டும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்களோ, நினைத்து கொண்டிருக்கிறீர்களோ, அது கர்த்தராலே ஆகும்படி ஆண்டவர் கிருபை செய்ய போகிறார். கடந்த நாட்கள் நீங்கள் பட்ட கஷ்டங்கள், அவமானங்கள், வெட்கங்கள், தலை குனிவுகள், இதெல்லாம் கர்த்தர் பார்க்கிற தகப்பனா இருக்கிறார். எவ்வளவோ முயற்சி எடுத்துட்டேன், என் முயற்சியில எந்த பலனும் இல்லை, நான் தோற்று போய் நிற்கிறேன், தலைகுனிந்து நிற்கிறேன், என் காரியம் நடக்கவில்லை, எனக்கு அற்புதம் நடக்கவில்லை, எனக்கு எதுவுமே என் வாழ்க்கையில எனக்கு நடக்கல, நான் அங்கலாய்ப்போடு இருக்கிறேன், என்னுடைய இருதயத்திலே மிகுந்த கவலையோடு கூட நான் இருக்கிறேன், ஏதோ ஒரு பாரம் என்னை அழுத்தி கொண்டிருக்கிறது, ஏதோ ஒரு காரியம் என்னை உடைத்து கொண்டிருக்கிறது, நான் கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறேன், என் அழுகை யாருக்குமே தெரியாது. ஏன் என்னுடைய வாழ்க்கையில இப்படி நடக்கிறது, ஏன் எனக்கு அற்புதம் நடக்கவில்லை என்று அழுது கொண்டிருக்கிற, அங்கலாய்த்து கொண்டிருக்கிற, குழம்பி போய் இருக்கிற தேவ பிள்ளையே, இன்றைக்கு ஆண்டவர் உன்னை பார்த்து தான் சொல்லுகிறார், அது கர்த்தரால் ஆயிற்று என்று. அது உன்னுடைய கண்கள் ஆச்சரியப்படும்படி ஆண்டவர் உனக்கு ஒரு அற்புதம் செய்ய போகிறார். நீங்க எதிர்பார்த்த அத்தனை காரியங்களும் இந்த பத்தாவது மாதத்துல அது நடக்கும்படி ஆண்டவர் கிருபை செய்ய போகிறார். இது உங்களுக்கு அற்புதத்தின் மாதம். இது நீங்கள் தேவனிடத்திலிருந்து நன்மைகளை பெற்றுக் கொள்ளுகிற மாதம். உங்களுடைய காரியங்கள் எல்லாம் வாய்க்கிற மாதமாய் கர்த்தர் அதை மாற்றி கொடுக்க போகிறார். தடைகளை உடைக்க போகிறார். தடையா இருக்கிற மனித கிரியைகளை கர்த்தர் அழித்து போட போகிறார்.
எந்த மனிதனால் நம்பி ஏமாந்து போனீர்களோ, எந்த மனிதனால் நம்பி காரியம் நடக்காமல் போயிருக்கிறதோ, அதெல்லாம் இன்னைக்கு கர்த்தரால் ஆகும்படி ஆண்டவர் கிருபை செய்ய போகிறார். இந்த வார்த்தையை நீங்கள் விசுவாசிக்கும் பொழுது, இதை உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் ஏற்றுக்கொள்ளும் பொழுது, இது ஆண்டவர் இந்த வார்த்தையின்படியே எனக்கு அற்புதம் செய்வார் என்கிற ஒரு எதிர்பார்ப்போடு வாஞ்சையோடு கூட நீங்கள் இருக்கும் பொழுது கர்த்தர் நிச்சயமாகவே இந்த பத்தாவது மாதத்துல அதை கர்த்தராலே ஆகும்படி ஆண்டவர் கிருபை செய்வார். நீ இனி வெட்கப்பட்டு போவதில்லை மகளே. உன்னுடைய அழுகை ஆண்டவர் களிப்பாய் மாற்றப் போகிறார். உன்னுடைய காத்திருப்பின் நாட்கள் ஒவ்வொன்றும் அதிசயத்தின் நாட்களாய் மாறப்போகிறது. எதற்காகெல்லாம் தேவனுடைய சமூகத்திலே நீ ஜெபித்துக் கொண்டிருந்தாயோ அந்த காரியத்திலே நீ நீ நினைத்து கூட பார்க்க முடியாத, கிரகிக்க முடியாத ஒரு அற்புதத்தை கர்த்தருடைய வாழ்க்கையிலே செய்ய போகிறார். அது கர்த்தராலே ஆக போகிறது. அவருடைய கண்களுக்கு ஆச்சரியமாகும்படி ஆண்டவருடைய வாழ்க்கையிலே கிருபை செய்ய போகிறார். இந்த மாதம் உங்களுக்கு அற்புதத்தின் மாதம், நிச்சயமாய் கர்த்தரால் ஆகும்படி செய்வார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தம் உள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் ஆண்டவரே, இந்த பத்தாவது மாதத்துல உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையை நீர் ஆசீர்வதித்து உயர்த்த போவதற்காய் ஸ்தோத்திரம். மேன்மைக்காக, உயர்வுக்காக, அற்புதத்திற்காக, சுகத்திற்காக, ஆண்டவரே நன்மைகளுக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு இந்த மாதம் ஆசீர்வாதத்தின் மாரமாய் மாதமாய் மாறப்போவதற்காய் ஸ்தோத்திரம். அது கர்த்தராலே ஆகும், அது கண்களுக்கு ஆச்சரியமாயிருக்கிறது என்று வேதம் சொல்லப்பட்டது போல ஆச்சரியப்படுகிற அளவிற்கு, சந்தோஷப்படுகிற அளவிற்கு உடைய வாழ்க்கையிலே கர்த்தர் கிருபை செய்ய போகிற நல்ல தயவுக்காய் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் இந்த வசனத்தின்படியே நடக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.